வாழப்பாடி பேரூராட்சிக்கு உட்பட்ட பதிமூணாவது வார்டு காசிப்படையாச்சி மூன்றாவது தெருவில் கழிவுநீர் தேங்கி நிற்பதால் பாதிப்புக்கு உள்ளாகும் அப்பகுதி மக்கள். கண்டுகொள்ளாத பேரூராட்சி செயல் அலுவலர் மற்றும் வார்டு கவுன்சிலர் பொதுமக்கள் பரபரப்பு குற்றம் சாட்டி வருகின்றனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி பேரூராட்சிக்கு உட்பட்ட பதிமூணாவது வார்டு காசிப்படையாச்சி மூன்றாவது தெருவில் பேரூராட்சி சார்பாக சாக்கடை அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த சாக்கடையின் கழிவுநீர் வெளியேற்றுவதற்கு வழி இல்லாததால் அதே பகுதியில் தேங்கி நின்று அருகிலுள்ள தனியார் நிலத்திற்கு கழிவுநீர் செல்வதால் அங்கு குளம்போல் காட்சியளிக்கின்றன. இதனால் கொசு அதிகமாக உற்பத்தியாவதால் அப்பகுதி மக்கள் பெரிதும் பல்வேறு நோய்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்து வார்டு கவுன்சிலர் கணவர் மற்றும் பேரூராட்சி செயல் அலுவலரிடம் பலமுறை மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதி மக்கள் பரபரப்பாக குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் ஏரிக்குள் சாக்கடை கழிவுநீர் கொண்டு சென்றால் நோய் தொற்றும் அபாயம் ஏற்படும் மற்றும் அருகிலுள்ள விவசாய கிணற்றில் தண்ணீர் மாசுபடும் என்றும் பொதுமக்களும் விவசாயிகளும் எங்கள் பகுதியில் சாக்கடை கழிவுநீர் வெளியேற்றுவதற்கும் ஏரியின் தண்ணீர் மாசுபடாமல் இருக்க உயர் அதிகாரிகள் வழிவகுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வணக்கங்க. சேலம் மாவட்டம் வாழப்பாடி காசிப்படையாச்சி தெருவில் பதிமூணாவது வார்டில் ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்குதுங்க. இது கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமா நடக்குது. அதாவது இந்த பதிமூணாவது வார்டில் இருக்கிற இந்த டிச்சு தண்ணியில எல்லாம் எடுத்துட்டு வந்து பாசன வாய்க்கால்ல கலக்குதுங்க. இப்போ மழை காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்த தேங்கி நிற்கிற டிச்சு வந்து அந்த பக்கம் ஒரு தனியாரோட நிலத்துல நிற்கிது. அதனால ரொம்ப பயங்கர நாத்தம் அடிக்குதுங்க. கொசு நிறைய உற்பத்தி ஆகி எங்களால் குடியிருக்கவே முடியல. நிறைய பேர் இதனால பிரச்சனை பண்ணிட்டு வெளியிலயும் போயிருக்கிறாங்க. இது வந்து தலைமுறை தலைமுறையா எங்க மாமனாரோட சொத்து. இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு ஐம்பது ஏக்கருக்கு மேல நிலங்கள் இருக்குது. பாசன வாய்க்கால்ல கொண்டு வந்து கலக்கிறதுக்கு உண்டான அவுட்லெட் எதுவுமே அவங்க கொண்டு வந்து கொடுக்கலிங்க. அதை காமிக்காமயே இந்த இஓ கலெக்ட், அதாவது எங்களோட வார்டோட கவுன்சிலரோட ஹஸ்பண்ட் வந்து இதை வந்து ரொம்ப முக்கியமா மறைமுகமா இருந்து மக்களை தூண்டி விட்டு செஞ்சிட்டு இருக்காங்க இந்த வேலையை. இதை வந்து நாங்க நிறைய தடவை மனுக்கள் ஒரு பத்து வருஷமா நாங்க இதுக்கு போராடிட்டு இருக்கோம். நிறைய மனுக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனா எந்த செயல்பாடுமே இல்லாம அவங்க என்னமோ தானாவே செயல்பட்டுக்கிட்டு எங்களை விவசாயிகளை ரொம்ப நசுக்கிற மாதிரி நிறைய வேலைகள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. பொதுமக்களை தப்பு தப்பா தூண்டி விட்டு எங்களை அடிக்க வைக்கிறது, கல் எடுத்து அடிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் உரிய நடவடிக்கைகள் அதிகாரிகள் எடுத்தா எங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோங்க.